Kilinochchi Sundikulam கடற்கரை பகுதியில் இனம் தெரியாத மர்ம பொருளொன்று கரையொதுங்கிய நிலையில் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கரையொதுங்கிய உருளை வடிவிலான மர்ம பொருளில் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் எழுத்துக்கள் தெளிவற்ற நிலையில் காணப்படுகிறது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டம் களுதாவளை கடற்கரையில் இன்று அதிகாலை மர்ம பொருளொன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த மர்ம பொருள் இரும்பு லோகத்தினால் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் அடியில் பனிரெண்டு எல் எம் என்னும் எழுத்துக்கள் காணப்படுகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த மர்ம பொருட்கள் சீரற்ற காலநிலையால் இலங்கையின் வேறு பகுதிகளில் இருந்து வந்து இங்கு கரையொதுங்கியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அண்மை காலமாக இலங்கையின் கடற்பரப்பில் பல்வேறு விதமான மர்ம பொருட்கள் கரையொதுங்கி வருவது மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.